Hi friends, welcome to Hema spicy Samayal. வாங்க, இன்றைக்கி சூப்பரான ஒரு karuvadu thokku. இது வந்து paal sura karuvadu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு பூண்டு உரித்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த தொக்கு பார்த்திங்கன்னா நமக்கு பால் கொடுக்குற தாய்மார்களுக்கெலாம் ரொம்ப நல்லது. பாருங்கள், இப்போது ஆனியன் வந்து சின்ன வெங்காயம் நான் வந்து சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு இரநூறு கிராம் இருக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா சின்ன வெங்காயம் வதங்கி வரணும். இப்போது கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி கருவாடில் உப்பு இருக்கும், அதனால் தேவையான அளவு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஆனியன் வதங்குற அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போது தக்காளி வந்து ரெண்டு தக்காளி கட் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்கு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வேக விட்டுக்கலாம். அப்போ தான் தக்காளி நமக்கு நல்லா மசிஞ்சு வரும். பாருங்கள், டூ மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கேன், நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இப்போது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த karuvadu thokku பார்த்திங்கன்னா நமக்கு சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது சென்டராக கொஞ்சமாக ஆயில் விட்டுருக்கேன். paal sura karuvadu பார்த்திங்கன்னா நான் சுடுதண்ணியில் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம். சென்டராக சேர்த்துட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ்க்கு வேக விடணும். அதுக்கப்புறமா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் இந்த சுறா கருவாடு இல்லைன்னா வேறு ஏதாவது கருவாடு கூட சேர்த்து இதே மாதிரி பண்ணலாம். இப்போ பாருங்கள், க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஃபார்ட்டி பர்சன்ட் அளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு. இப்போது மசாலா கூட நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். உப்பு மட்டும் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க, ஏன்னா ஒரு சில கருவாடில் நிறையவே உப்பு இருக்கும். இப்போது ஒரு ஒரு பவுல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா வேகணும், கருவாடு வெந்து வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ பாருங்கள், க்ளோஸ் பண்ணி கூட வேக விட்டுக்கலாம்.
ஒரு டூ மினிட்ஸ் வெந்தாலே போதும். அதுக்கப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் தூள் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, குழம்பு மிளகாய் தூள் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இப்போது இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து செவன் மினிட்ஸ் வரைக்கும் க்ளோஸ் பண்ணி சிம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடணும். பாருங்கள், இப்போ எல்லாமே வெந்துருச்சு. மசாலா கூட சேர்ந்து கலந்து வந்துருச்சு. அவ்வளோதான், நம்மளோட தொக்கு சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தொக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்தியானது. பால் கொடுக்குற தாய்மார்கள் நம்ம எடுத்துக்கும் போது பால் நல்லா சுரக்கும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக சாப்பிடுங்க. அவ்வளோதான், நம்மளோட தொக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபீட்பேக்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.